இவங்க கை வலியில் கஷ்டப்படுறத பார்த்த உடனே கருணா ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்தோடனே இவங்க கத்தி காமிச்சு, ஏய் நீ ஒன்றும் ஹெல்ப் பண்ண தேவையில்ல, எனக்கு பண்ணிக்க தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு போனா வந்துடுறாங்க. ஏய் என்னடி என் மாமாவை பற்றி ஏதோ மிரட்டிட்டு இருக்க, இந்த பொண்ணுக்கு ஒழுங்காகவே கட் பண்ண தெரியல போனா, அதான் சொல்லிட்டு இருந்தேன் அதான் அப்படின்ற மாதிரி சொல்லி நைஸாக சமாளிச்சிடுறாரு. அப்புறம் மாவு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி வந்துட்டு அவர் பிளான் பண்ணுறாரு. இந்த பொண்ணு கரைக்கவே தெரியல, நான் சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீ போய் எண்ணெய் வாங்கிட்டு வா பெரிய எண்ணெய்கிட்டேருந்து அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாரு கருணா. புவனாவும் போயிடுறாங்க. இப்போ இவர் கரைக்க கூடவே சேர்ந்து இந்துவையும் கரைக்க சொல்கிறாங்க. அவங்களும் கரைச்சிட்டு இருக்க ரெண்டு பேரும் கை வச்சு கலக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு புவனா வந்துட்டு மாமா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, கரைச்சி கொடுத்துட்டு இருந்தேன் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஒழுங்காக கரெக்டாக சுடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் இவங்க சுட்டுட்டு இருக்க கருணாவும் புவனாவும் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சித்ரா வராங்க. சித்ரா வந்தோடனே வந்துட்டு தண்ணி குடிக்கிறாங்க. என்ன சித்ரா வேணும்னு புவனா கேட்டுட்டு இருக்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா கரெக்டாக நம்ம ஹீரோயின் இந்துவை பார்த்து கண்ணை காமிக்கிறாங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போயிட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க புவனா. நேராக ரெஸ்ட் ரூம்குள்ளே வந்துட்டு சித்ரா போயிட்டு அழுதுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு கதவு சாத்திட்டு வந்துட்டு இந்து கேட்க, அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, இன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்களாங்க்கா, ஒரு வாரத்தில் கல்யாணம் கூட ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம்க்கா, எனக்கு பயமாக இருக்குக்கா, நான் படிக்கணும்க்கா, நல்லா படிக்கணும், ப்ளீஸ்க்கா ஏதாவது உதவி பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்து வந்துட்டு இங்கே பாரு இப்போ என்ன பொண்ணு பார்க்க தானே வராங்க, ஒன்றும் கல்யாணம்லாம் இன்னும் ஏற்பாடு பண்ணல, பார்த்துக்கலாம் விடு, நீ எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இன்னைக்கு அமைதியா இரு, கல்யாணம்லாம் நடக்க விட மாட்டேன் நான், இது நான் உனக்கு பண்ணி கொடுக்குறது, நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு சித்ராவும் அழுதுகிட்டே வந்துட்டு சரிக்கான்னு சொல்கிறாங்க. புவனா வந்துட்டு இன்னும் வரலையேன்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து ஐயோ இவ வேற வராளேன்னு சொல்லிட்டு தண்ணியை திருப்பி விட்டுட்டு நைஸாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஏ என்னடி வேலை செய்யறதுக்கு பயந்துக்கிட்டு இங்கே வந்துட்டு பாத்ரூம்குள்ளே உட்காந்துருக்கியா, சீக்கிரமா சீக்கிரமான்னு புவனா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கருணா வந்து பார்த்துட்டு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறமா கதவை திறந்துட்டு இங்கே இருன்னு கதவு பின்னாடி சித்ரா ஒளி வச்சுட்டு நான் போன பின்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சு யாருனா இருக்காங்களான்னு பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பாத்ரூம் கூட இந்த வீட்டில் நிம்மதியாக போக விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கடுப்பாயிட்டு வெளியே வராங்க. அப்புறம் சித்ரா அங்கேருந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு சித்ரா ரெடி பண்ணுறதுக்காக அப்புறம் மற்ற எல்லாருக்காகவும் நகை கொடுக்கறதுக்காக வந்துட்டு கிருபாகரன் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நகை வந்துட்டு அவங்க பொண்டாட்டிக்கு அவரே நகை எடுத்து கொடுத்து வெயிட்டு பார்த்து அதை நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கையில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெயந்தியை கூப்பிட்றாங்க. ஜெயந்திக்கு வந்துட்டு கொடுக்க அவங்க ஒரு நெக்லஸ் கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் திட்டி அவங்கக்கிட்ட எடை போட்டு அதையும் கொடுத்துட்றாங்க. அடுத்ததாக சித்ராவை கூப்பிட்றாங்க. சித்ரா யோசிச்சுட்டே நிற்க வா வான்னு சொல்லி கத்துறாரு அவங்க அப்பா. அப்புறமா இங்கே பாரு நீயே வந்து செலக்ட் பண்ணி கொடு, அவளுக்கு நல்லா இது பண்ணணும் ரெடி பண்ணணும் எல்லாத்தையும் போட்டு பையன் வந்து வேணானே சொல்லக்கூடாது, எக்காரணத்து கொண்டும் பெரிய இடம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து செலக்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் போட்டு விடு, இதை போடு அதை போடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து போட சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா கையில் எடுத்து கொடுத்தோடனே எல்லாரையும் நிற்க வச்சு அதை நகையோடு சேர்த்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாரு திவாகர். இதையெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க இந்துச்சி, என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கிறாங்களே இவங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கருணா உள்ளேருந்து வெளியே வராரு. இப்படி தான் எப்போவுமே பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் இதுதான் வந்துட்டு அண்ணனோட ரூல்ஸ், இந்த வீட்டில் இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ச்சீ என்ன இப்படி இருக்கானுங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க இந்து. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.